வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
தேனூறும் இதழ் சுகமா? அத்தியாயம் இருபத்தி ஒன்று. நிச்சயதார்த்த விழா இனிதே நடந்து முடிந்தது. அபராஜிதன் தான் இனி உன் வாழ்க்கை. தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் கொடுத்து உன் அபுவுக்கு துரோகம் செய்யாதே. பெண்ணவளின் மனம் திரும்ப திரும்ப மந்திர உச்சாடனம் போல இதையே கூறிக்கொண்டிருந்தது. அதன் விளைவு அவள் மறந்தும் கூட யாத்ராவின் புறம் பார்வையை திருப்பவே இல்லை. அபராஜிதனுடனேயேதான் நின்றிருந்தாள். யாத்ரா, இங்கே வா. ஏன் யாரோ போல ஓரமா போய் நிற்கிற? மனதில் நடக்கும் போராட்டங்களை முகத்தில் காட்டாமல் இருக்க பிரம்ம பிரயத்தனம் செய்து கொண்டிருந்த தம்பியை அழைத்தான் அபராஜிதன். வேறு வழியில்லாமல் அவன் அருகே வந்த யாத்ரா, என்ன அபி, எனக்கு வேலை இருக்குது, பிடி கொடுக்காமல் நழுவ பார்த்தான். வேலையை பார்க்கத்தான் இத்தனை ஆளுங்க இருக்காங்களே, நீ என் கூடவே நில்லு. தனக்கு இந்த பக்கம் அவன் தன் தம்பியை நிறுத்தி வைத்துக் கொள்ள மகாவிற்கும் முள்ளின் மேல் நிற்கும் உணர்வு. என்னதான் அபராஜிதன் தான் உன் வாழ்க்கை என உரு போட்டாலும் உயிரின் ஒவ்வொரு அணுவிலும் நிறைந்து விட்டவன் யாத்ரா அல்லவா? இது உனக்கான நாள் அபி, நீதான் இங்கே நிற்கணும். நான் வெளியே போய் பந்தி ஒழுங்கா நடக்குதான்னு பார்த்துட்டு வரேன். இதயத்தில் குடியிருக்கும் காதலியை இன்னொருவனின், அதுவும் தன் அண்ணனின் அருகே மணப்பெண்ணாய் காண சகியாமல் அந்த இடத்தை விட்டு அகல நினைத்தான் யாத்ரா. என்ன இப்படி சொல்லிட்ட? காதல்னா என்னன்னு எனக்கு புரிய வச்சதே நீதான். கல்யாணத்துக்கு காதல் எவ்வளவு அவசியம்னு புரிய வச்சதும் நீதான். நீ என் பக்கத்தில் இல்லாம எப்படி? மகா, நீயே சொல்லு. மகாவின் புறம் அவன் திரும்ப அவளோ திணறினாள். அபி கூறியதில் காதல் என்ற வார்த்தை மட்டும் ஈட்டியால் எழுதியதைப் போல மனதில் பதிந்து போனது யாத்ராவிற்கு. அப்படின்னா காதல்னா என்னன்னு நீ புரிஞ்சுக்கிட்டியா அபி? வினவும் போதே யாத்ராவிற்கு பயம்தான். திக் திக் என்ற மனதுடன் தான் வினவினான். ஆம், புரிந்து கொண்டேன். என் காதல் மகாதான் என்ற வார்த்தை அவன் வாயிலிருந்து வந்துவிடுமோ என இதயம் அடித்து கொண்டது. ஹம், புரியாமல் தான் கல்யாணம் வரைக்கும் வந்து நிற்கிறேனா? நேரடியாக இல்லாமல் பூடகமாக பதில் சொன்னவன் மர்மமாய் தம்பியை பார்த்து புன்னகைத்தான். யாத்ராவின் மனதை உடையச் செய்ய இந்த பதிலே போதுமானதாக இருந்தது. அபி மகாவை காதலிக்கிறானா? இருதயத்தின் துடிப்பு அதிகமாக பயத்துடன் நிமிர்ந்து அபராஜிதனை நோக்கினான். அருகில் நின்ற மகாவிடம் சிரித்த முகமாய் எதையோ பேசிக் கொண்டிருந்தான். இயல்பு போல் உயர்ந்த அவன் கரம் நெற்றியில் புரண்ட கூந்தலை ஒதுக்கி காதோரம் சொருகிவிட்டது. இந்த நெருக்கமெல்லாம் இருவருக்கும் இடையில் மிக மிக இயல்பானதுதான். ஆனால் இன்று பார்க்கும் யாத்ராவிற்கு மனதிற்குள் ஏதோ போராட்டத்தை தோற்றுவிக்க பார்த்தது. அவனுக்கு மட்டுமா போராட்டம்? ஓரமாய் நின்று விழியிமைக்காமல் இவர்கள் இருவரையுமே பார்த்து கொண்டிருந்த அபலை பெண் நந்தினிக்கும் தான் போராட்டம். அதுவும் சாதாரண போராட்டம் அல்ல. இதயமே இரண்டாக பிளந்து விடுவதைப் போல வலித்தது. அவனுக்கும் மகாவிற்கும் திருமணம் நடக்கப் போகிறது என்பதை அறிந்திருந்தாலும் இப்பொழுது நிச்சயத்தை நேரில் காணும்போது அவள் உயிர் அவள் வசம் இல்லை. மனதில் ஒரு இடம் இல்லாமல் முழுவதுமாய் வியாபித்திருக்கும் காதல் கதறி துடித்துக் கொண்டிருந்தது. இதழ்களை கடித்து பொங்கும் அழுகையை அடக்க அரும்பாடு பட்டு கொண்டிருந்தாள் அந்த காரிகை. அபராஜிதனின் முகத்தில் தெரியும் சிரிப்பும் மகாவை பார்க்கும் பார்வையில் பொங்கிப் பெருகும் அன்பும் அவள் காதல் இதயத்தை சுக்குநூறாய் உடைத்து போட்டது.
கடவுளே, என்னால முடியலையே. என்னை எதுக்கு இங்கே வர வச்ச? எதுக்காக இவர் மேல காதலை வர வச்ச? கண்ணு முன்னாடி கை நழுவி போற காதலை பார்த்துட்டு என்னால அமைதியா இருக்க முடியலையே. செத்துடலாம் போல இருக்குது. மனதிற்குள் கதறி அழுது கொண்டிருந்தவளால் அதற்கு மேல் அங்கு நிற்க முடியவில்லை. சுற்றி இத்தனை உணர்வினர்கள் இருக்கும் சமயத்தில் அறைக்கு சென்று அடைந்து விடவும் முடியாது. பல்லை கடித்து கொண்டு தன் உணர்வுகளுக்கு விலங்கிட்டவள் வேலையை பார்க்கும் சாக்கில் அங்கிருந்து ஓடினாள். திக்பிரமை பிடித்தவனாய் அவர்கள் இருவரையுமே பார்த்து கொண்டிருந்த யாத்ராவை மொபைலின் ஒலி கலைத்தது. போனை காதுக்கு கொடுத்தபடி வேகமாக அங்கிருந்து அகன்றான். வந்திருந்த உறவினர் யாரிடமோ அபராஜிதனையும் மகாவையும் அறிமுகப்படுத்தி கொண்டிருந்தார் வேதநாயகம். அவர் முகமெல்லாம் அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு நிறைவு. சில நிமிடங்கள் மகாவின் கையை பிடித்து கொண்டு அமைதியாக நின்றவர் எதுவும் பேசவில்லை. ஆனால் விழியோரம் கரை கட்டிய கண்ணீர் ஆயிரம் விஷயங்களை பேசியது. மகாவிற்குமே மனம் நெகிழ்ந்து போய்விட்டது. அவருக்காகத்தான் தன் காதலையும் துச்சமென மதித்து விலக்கி தள்ளியிருக்கிறாள். இன்று உயிருடன் வாழ்கிறாள் என்றால் அது அவர் போட்ட பிச்சை. ஒரு வயது குழந்தையாக சாலையில் தவழ்ந்தவளை எடுத்து வந்து பாதுகாப்பாக வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார். அவள் மேல் அவர் கொட்டிய பாசத்திற்கு இன்று வரை ஒரு குறையும் வைத்ததே இல்லை. என்ன பெரியய்யா இது? அவளுக்கும் அதற்கு மேல் வார்த்தைகள் வரவில்லை. என் குலத்தை வாழ வைக்க வந்த சாமிமா நீ, உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என் மகன் இப்பவே பாதி குணமாகிட்டான். அபராஜிதனை இப்படி பார்க்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். அவங்க அம்மா மேலே இருந்து இதையெல்லாம் பார்த்துட்டு இருப்பா. நிச்சயம் அவளும் சந்தோஷமா இருப்பா. ஆனந்த கண்ணீர் வடித்தவரை கண்டு அவளுக்கும் கண்களில் நீர் துளிர்த்து விட்டது. அவளுக்கு மட்டுமல்ல, தள்ளி நின்று போனில் பேசியபடி இவர்களை பார்த்து கொண்டிருந்த யாத்ராவிற்குமே மனம் நெகிழ்ந்து போனது. சத்தமில்லாமல் ஒரு போராட்டம் அவன் உள்ளத்தில் உதயமான கணம் அது. என்னப்பா இது, எல்லோரும் பார்க்கிறாங்க. செல்லமாக கடிந்து கொண்ட அபராஜிதன் தந்தையை அணைத்து கொண்டான். தோளுக்கு மேல் வளர்ந்து நின்ற தன் மகனை உச்சி முகர்ந்து முத்தம் வைத்த அந்த தந்தையின் பாசத்தை ஏக்கத்துடன் விழியிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தது இன்னொரு வளர்ந்த குழந்தை. எதேச்சையாக திரும்பிய மகாவின் பார்வையில் ஏக்கத்துடன் இவர்களையே பார்த்து கொண்டிருந்த யாத்ரா விழுந்தான். காதல் கொண்ட இதயம் அவன் ஏக்கத்தை போக்கி மடிதாங்கிக் கொள்ள வேண்டும் என பரபரத்தது. நிதர்சனத்தை உணர்ந்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவளுக்கு என்ன முயன்றும் ஏக்கம் சுமந்த யாத்ராவின் முகத்தை மறக்க முடியவில்லை. அந்த சித்த மருந்தை நிறுத்தியதிலிருந்தே அபராஜிதனின் மனநிலையில் நல்ல முன்னேற்றம்தான். அத்தோடு தொழிலின் புறம் அவன் கவனத்தை திருப்பி யாத்ரா எடுத்த முயற்சியும் சேர்ந்து கொள்ள படிப்படியான முன்னேற்றம் தெரிய ஆரம்பித்திருந்தது. ஆனால் இவர்கள் யாருமே அறியாத இன்னொரு விஷயமும் அவனது மன ஆரோக்கியத்திற்கு காரணம். ஏனையவர்களுக்கல்ல, அவனுக்கே இன்னமும் தெரியாத விஷயம் அது. அது தெரிய வரும்போதுதான் தன் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்பதையே உணருவான் அபராஜிதவர்மன். அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த இரவு வேளை அது. நிலாமகள் தன் நட்சத்திர தோழிகளுடன் தன்னந்தனியாய் உலா வந்து கொண்டிருந்த நேரத்தில் காதல் கொண்ட அந்த உள்ளம் மட்டும் உறங்காமல் விழித்திருந்தது.
தனக்காக ஒதுக்கப்பட்டிருந்த ஸ்டோர் ரூமின் சுவரில் சாய்ந்து அமர்ந்திருந்தவளின் கண்கள் அழுது அழுது சிவந்து போயிருந்தது. கன்னி மனதில் முகிழ்த்த முதல் காதல் அல்லவா? கண் முன்னாலேயே அது இன்னொருவருக்கு சொந்தமாவதை பார்த்து கொண்டு அவளால் அமைதியாய் இருக்க முடியவில்லை. அவன் வேண்டும், அந்த அன்பு முழுக்க எனக்கே, எனக்கு மட்டுமே சொந்தமாக வேண்டும் என காதல் கொண்ட மனம் பிடிவாதமாய் நினைத்தது. ஆனால் நிதர்சனம் வேறு என்று முகத்தில் அறைய தனிமையில் கண்ணீர் விட்டு அழுவதைத் தவிர அவளுக்கும் வேறு வழி இருக்கவில்லை. காதல் வெறும் காதலாக மட்டும் அவர்களுக்குள் அல்ல, அதையும் தாண்டி பல பரிணாமங்களை தொட்டுவிட்டது. அவையெல்லாம் வெறும் கனவு என உதறிவிட்டு வர வேண்டுமென்றால் அந்த சின்னஞ்சிறு பெண்ணால் எப்படி முடியும்? அழுது அழுது ஓய்ந்தவளின் மனம் ஒரு முடிவை உறுதியாக எடுத்திருந்தது. கண்முன்னால் தன் காதல் கை நழுவி போவதை பார்த்து கொண்டு இனியும் அவளால் அங்கிருக்க முடியாது. ஒரு உறுதியுடன் தன் விழிகளை துடைத்து கொண்டவள் தன் உடைகளை எடுத்து பையில் அடுக்கினாள். இவ்வளவு காலம் வேலை செய்த சம்பள பணம் ஒரு கணிசமான தொகை அவள் கையில் இருந்தது. அதையும் துணிகளுக்கு நடுவில் வைத்து பத்திரப்படுத்தியவள் யாரும் அறியாமல் பூனை போல் நடந்து வெளியே வந்தாள். ஹாலில் வந்து நின்றவளுக்கு தன்னவனை ஒரு முறையாவது காண வேண்டும் என ஏக்கம். சத்தம் போடாமல் மாடியேறியவள் அவனது அறைக்குள் நுழைந்தாள். குப்புறப்படுத்து தலையணையை கட்டிக்கொண்டு அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தான் அவளது காதலன். இனி அவனை காணவே முடியாது. நினைக்கும் போதே அடிவயிற்றிலிருந்து துக்கம் அழுகையாய் பீறிட தாவணியை வாயில் வைத்து அடக்கினாள் அந்த பேதை. அமைதியா இரு நந்தினி, உங்களுடையது எதிர்காலமே இல்லாத உறவு என்று தெரிந்துதானே ஆசையை வளர்த்து கொண்டாய். இதயம் அவளை சமாதானப்படுத்தியது. விழிகளை மூடி ஆழ்ந்து மூச்செடுத்தவள், கடைசியா ஒரே ஒரு முறை வர்மா, மனதிற்குள் பேசியவள் மெல்ல அவனருகே நெருங்கினாள். தன் இதயம் கவர்ந்த அந்த முகத்தை வேண்டுமென்ற அளவிற்கு தன்னுள் நிரப்பியவள் குனிந்து அவனது நெற்றியில் இதழ் பதித்தாள். என்னதான் தடுக்க முயன்றாலும் அவளையும் மீறி ஒரு சொட்டு கண்ணீர் உருண்டு அவன் நெற்றி பொட்டில் விழுந்தது. இன்னும் இன்னும் என முகமெங்கும் முத்தமிட துடித்த தவிப்பை வெகு சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டவள் அவன் அசையும் அரவத்தில் வேகமாக தள்ளி நின்றாள். கன்னிகை அளித்த முத்தத்தை உணர்ந்தானோ என்னவோ அவனது உதடுகளில் ஒரு மந்தகாச புன்னகை விரிந்தது. லவ் you Varma, நான் மட்டும்தான் போறேன். நீங்க இன்னொரு பெண்ணுடைய கணவனா ஆனாலும் கூட என்னுடைய காதல் உங்களை சுத்தி மட்டும்தான் இருக்கும். வரேன். ம்ஹும், இனி வரவே மாட்டேன் வர்மா. தனக்குள் பேசிக்கொண்டவள் அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் வாயை பொத்திக் கொண்டு வெளியே ஓடினாள். அந்த நள்ளிரவு வேளையில் அந்த கிராமத்தை விட்டு சென்ற அந்த காரிகை உதிர்த்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உண்மைதான். அவளுடைய காதல் இனி எப்பொழுதும் அவனுடன் தான். அடுத்த நாளிலிருந்து அந்த மாளிகை வழக்கம் போல் இயங்க ஆரம்பித்தது. காலையில் எழுந்த பிறகுதான் தெரிந்தது நந்தினி அங்கு இல்லை என்பது. காலை உணவு பரிமாறும் போது மகாதான் வினவினாள். பத்மாக்கா, நந்தினி எங்கே? தெரியல மகா, காலையிலிருந்து ஆளையே காணோம். சொல்லாம கொள்ளாம ஊருக்கு போயிட்டாலோ என்னவோ. அப்படியெல்லாம் சொல்லாம போக மாட்டா, என்னாச்சுன்னு தெரியல. பத்மா கவலையுடன் கூறிய போது சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு வெடுக்கென்று நிமிர்ந்து பார்த்தான் அபராஜிதன். காலை உணவு வேளையின் போது மட்டும்தான் அவன் அவளை பார்ப்பான். அவ்வப்போது அவனையே சுற்றி வரும் அவளது பார்வைகள் அவன் மனக்கண்ணில் வந்து போனது. அதற்கு மேல் அவனும் அந்த விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அடக்கடவுளே, வயசு பொண்ணு தனியா எங்கே போவா? ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? மகா கவலையுடன் பத்மாவிடம் விசாரிப்பது தெரிந்தாலும் கண்டு கொள்ளாமல் உணவை முடித்துவிட்டு எழுந்து சென்று விட்டான் அபராஜிதன்.
ஆனால் மனதின் ஒரு ஓரம் மட்டும் கண்ணுக்கே தெரியாத வெறுமை சூழ ஆரம்பித்திருந்தது. தோட்டத்தில் மாலை நேர காற்றை ரசித்தபடி சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்தார் வேதநாயகம். ஏதோ ஒரு பூச்செடியின் அருகே யோசனையுடன் நின்று கொண்டிருந்தான் வரதன். அவனுக்கு இப்பொழுதெல்லாம் சதா சர்வகாலமும் விபாஷினியின் எண்ணம்தான். அவளால் இந்த திருமணத்தில் ஏதாவது தடை வந்துவிடுமோ, மகாவின் பேருக்கு களங்கம் வந்துவிடுமோ என்ற அச்சம் மலையளவு எழுந்து நின்றது. என்னதான் கண்கொத்தி பாம்பாக அவளை கவனித்துக் கொண்டிருந்தாலும் திரையின் மறைவில் அவள் செய்யும் வேலைகளை அவன் அறிய வாய்ப்பில்லை அல்லவா? அவனை காணும் போதெல்லாம் கண்களில் மின்னும் வன்மம் அவனுக்கு சரியாக படவில்லை. நல்ல விதமாகவோ கெட்ட விதமாகவோ ஆக மொத்தம் அவனது நினைவு அவளை சுற்றித்தான் எப்பொழுதும் இருந்தது. ஒரு திரைப்படத்தில் நாயகி கூறுவாள், எப்படி என்று தெரியவில்லை, வெறுத்து வெறுத்தே அவனை காதலிக்க ஆரம்பித்து விட்டேன் என்று. இவர்களது விஷயத்திலும் அப்படித்தான் நடக்கப் போகிறதோ என்னவோ, யார் கண்டது? இவன் நினைத்து நினைத்தே அவளை காதலிக்க ஆரம்பித்து விடுவான் போல. கையில் காஃபி ட்ரேயுடன் பெரியய்யாவை தேடி வந்தாள் மகா. இங்கே இருக்கீங்களா பெரியய்யா? நான் உங்க ரூம்ல போய் தேடி பார்த்துட்டு வர்றேன். புன்னகை முகமாய் காஃபி கோப்பையை நீட்டியவளை பார்த்து கனிவாய் புன்னகைத்தார் வேதநாயகம். நீ இந்த பெரியய்யாவை விடமாட்டியா? அழகா வாய் நிறைய மாமான்னு கூப்பிடுமா. லேசாக நாக்கை கடித்து கொண்டவள் சாரி மாமா என்றாள் சிறு சங்கடத்துடன். இப்ப கேட்கவே எவ்வளவு நல்லா இருக்குது. சிரித்தபடியே காஃபியை வாங்கி கொண்டார். மாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றபடியே அவருக்கு அருகிலிருந்த கல்மேடையில் அமர்ந்தாள் மகா. கொஞ்சம் என்ன, நிறையவே பேசலாம். எனக்கு வேற என்ன வேலை இருக்குது என் மருமகளுடைய பேச்சை கேட்கிறதை தவிர? விளையாட்டாய் கூறியவரை பார்த்து மென் புன்னகையை சிந்தியவள், உங்களுக்கும் உங்க சின்ன மகனுக்கும் இடையில என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை இவ்வளவு வருஷமா வளர விடுறது தப்புன்னு தோணுது. நீங்க வயசுல பெரியவங்க, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்ல. சின்ன வயசுல நீங்க தவறா புரிஞ்சுட்டு அடிச்சதுனால மட்டும் உங்களுக்குள்ள இந்த பிரிவு ஏற்பட்டிருக்காது. நல்லா யோசிச்சு பாருங்க மாமா, எந்த புள்ளியில உங்களுக்கும் உங்க மகனுக்கும் இடையில இவ்வளவு பெரிய இடைவெளி ஏற்பட ஆரம்பிச்சுது? அமைதியாக காஃபியை குடித்துவிட்டு கோப்பையை அவள் கையிலிருந்த ட்ரேயில் வைத்தவரின் முகம் வேதனையில் கசங்கி இருந்தது. ஒரு வகையில தப்பு என்னுடையதுதான்மா. அபராஜிதன் மேல கவனம் செலுத்தின நான் யாத்ராவை கண்டுக்கவே இல்லை. என் தப்பு தான். என் பாசத்தையும் கண்டிப்பையும் ரெண்டு பேருக்கும் சரிசமமா கொடுத்திருக்கணும். அபராஜிதன் மனநிலையை காரணம் காட்டி அவன் கூட மட்டுமே இருந்துட்டேன். வயதில் பெரியவர் அல்லவா? எந்த கணத்தில் மகனுக்கும் அவருக்கும் இடையே பெரிய பள்ளம் விழுந்திருக்கும் என்பதை அவரால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. சரிங்க மாமா, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. ஆனால் தவறானதை உங்களால சரி பண்ணிக்க முடியும் இல்லையா? கோபப்பட்டு பிரிஞ்சு போன உங்க மகன் இப்போ உங்க கண் முன்னாடியே இருக்கிறாரு. இப்பவும் கூட அவரை கண்டுக்காம இருந்து மீண்டும் அதே தப்பை பண்ண வேண்டாம் மாமா. மிக தன்மையாக அவரது தவறை சுட்டிக்காட்டி விட்டாள் மகா.
என்னம்மா சொல்ற? அவர் முகம் யோசனையுடன் அவளை நோக்கியது. போய் பேசுங்கன்னு சொல்றேன். உங்க மகன் தானே, உன்னை கண்டுக்காம விட்டது என் தப்புதாண்டான்னு அழுங்க, தப்பில்லைன்னு சொல்றேன். கோபமா முகம் திருப்பிக்கிட்டு போனா நான் உன் அப்பாடான்னு இழுத்து வச்சு பேசுங்கன்னு சொல்றேன். சின்ன வயசுல நிறைவேற்ற முடியாததை வட்டியும் முதலியுமா இப்ப திருப்ப கொடுங்கன்னு சொல்றேன். தோளுக்கு மேல வளர்ந்தால் என்ன, பிள்ளை பிள்ளைதானே. கட்டி பிடிச்சுக்கோங்க, மடியில படுக்க வச்சு கதை சொல்லுங்க, கை கோர்த்துட்டு வாக்கிங் போயிட்டு வாங்க. எந்த வயசா இருந்தாலும் பாசம் பாசம் தானே மாமா, அதை எப்ப வேணும்னாலும் காட்டலாம், தப்பில்லை. தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருந்த இடைவெளியை தகர்த்து எறியும் வழியை காட்டிவிட்டு அமைதியாக எழுந்து சென்றவளை பிரமிப்புடன் பார்த்திருந்தார் அந்த பெரியவர். உண்மைதானே, எந்த வயதாக இருந்தாலும் பிள்ளை பிள்ளைதானே. அவனுக்கு கோபம் என்று அவரும் தள்ளி நின்று கொண்டே இருந்தால் எப்பொழுதுதான் இந்த பிணக்கு சரியாகும்? அன்றே மகனிடம் பேச வேண்டும் என குறித்து கொண்டார் வேதநாயகம். தொடரும்.